மாண்புமிகு ஊரக தொழில்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அன்பின் வடிவாய், அறிவின் பிறப்பாய், அகத்தின் விளக்காய், அற்புத பேரொளியாய், அருந்தமிழ் மறையுமாய், அருளாய், அமுதாய், ஆனந்த பரவசமாய், ஆதார சக்தியாய், ஆண்டவனின் அவதாரமாய், சக்தி திருமகளாய், சாந்த தவமகளாய், சத்திய பரம்பொருளாய், கமழும் மலராய், கற்பக தருவாய், காலத்தொழியாய், கருணை மழையாய், தரணி புகழ் தமிழரெல்லாம் தவமிருந்த திருமகளாய், தரணி போற்றும் தனிப்பெரும் தலைவியாய், பூரண மணிவிளக்காய், புனிதத்தில் காற்றாய் விளங்கும் நாங்கள் நித்த நித்தம் வணங்கும் எங்களை வாழ வைத்த எங்கள் அன்பு தெய்வம் மாண்புமிகு அம்மாவர்கள் துழில் கொள்ளும் திசை நோக்கி முதற்கண் பணிந்து வணங்குகின்றேன்.
சீனிவாசம்
மாண்புமிகு அம்மாவின் அடியொற்றி அவர்தம் கொள்கை பின்பற்றி அன்பு, அறிவு, துணிவு எனும் மாண்புமிகு அம்மா அவர்களின் எண்ண கனவுகளை, லட்சிய பாதைகளை விரைவாகவும் நிறைவாகவும் கையாண்டு மாண்புமிகு அம்மா அவர்களின் வார்ப்பாய், அவர் வழியில் மெய்ப்பாய், எளிமையிலும் எளியவராய், அனைவருக்கும் இனியவராய், அம்மா வழியில் அரசையும் இதய தெய்வத்தின் இயக்கத்தையும் இமயம் எனும் அரணாக எண்ணி தமிழ் சிறக்க, தரணி சிறக்க, மண் சிறக்க, மக்கள் செழிக்க, நாடன்றி நாளுமே சிந்தனை வேறின்றி நாடு சிறக்க, நல்லாட்சி சிறக்க எங்களின் வரமாய், கழக பணியில் தொண்டனுக்கு தொண்டராய், மக்கள் பணியில் மக்களோடு மக்களாய், எளிமையின் சிகரமாய் எம் தாய் அருளிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களை வணங்கி நான் எடுத்துரைத்த கருத்துக்கள் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு மனநிறைவை அளித்திருக்கும் என நினைக்கின்றேன்.
இந்த ஆள் ஹாஃப் அன் அவர் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். 1 ஹவர் இந்த ஆள் எப்படின்னா அப்படியா?
மாண்புமிகு உறுப்பினர்கள் தந்திருக்கின்ற வெற்றி தீர்மானத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு மானிய கோரிக்கையை நிறைவேற்றித் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு எனது உரையினை முடிக்கின்றேன்.